பக்கவாதம் இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமானோர் வந்து இந்த பிரச்சனையில வந்து பாதிக்கப்படுறாங்க. பக்கவாதம் வந்து வருவதற்கான முக்கிய காரணங்கள் என்ன? இந்த பக்கவாதத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வது எப்படி? பக்கவாதம் வராமல் தடுப்பது எப்படி? ஒருவேளை உங்களுக்கு வந்துருச்சு, இனிமேல் அந்த பக்கவாத பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி காப்பாற்றிக்கணும்? இப்படி என்ன சிகிச்சை எடுத்தால் பக்கவாதம் சரியாகும்? என்ன உணவு முறையை மேற்கொண்டால் பக்கவாதம் வந்து அதிகமாகாது? என்ன உணவு முறையை மேற்கொண்டால் பக்கவாதம் வராமல் தடுக்கலாம்? தினமும் நம் உடம்புக்கு உடற்பயிற்சி அவசியமா? இது போன்று ஒரு மருத்துவ அலசல். பக்கவாதம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரெண்டு கோடிக்கும் அதிகமானோரை வந்து இன்னைக்கு பாதிச்சிருக்கு. இந்த பக்கவாதம் பார்த்தீங்கன்னா பத்தில் நால்வருக்கு அப்படின்ற நிலைக்கு வந்து இன்னைக்கு வந்துட்டோம். அப்போ பக்கவாதம் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. இந்த பக்கவாதம் வராமல் தடுக்கணும் அப்படின்னா நம்ம உடம்பை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும்? அதாவது நம்ம மூன்று வேளை சரியாக உணவு எடுக்கணும். அதே நேரம் கொழுப்பு அதிகமான உணவுகளை வந்து நம்ம எடுக்கக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உணவு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்ற ரேஞ்சில் வந்து எல்லாமே மாறி போச்சு. நம்ம உடம்புல வந்து அதிகமான கொலஸ்ட்ரால் தேங்கிச்சுன்னா ப்ரெஷர் வரும். ப்ரெஷர் வந்துச்சுன்னா ப்ரெஷர் அதிகமானால் பக்கவாதம் வரும். அதே மாதிரி வந்து சுகரு, இந்த சுகர் அதிகமானாலும் பக்கவாதம் வரும். ஏன்னா சுகர் வந்துட்டாவே ப்ளட் ப்ரெஷரும் கூடவே சேர்ந்து வந்துடும். அப்போ நம்ம சுகரையும் ப்ரெஷரையும் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அதை விட முக்கியம் வந்து நமக்கு கொலஸ்ட்ரால் இருக்கான்ட்டு நம்மளுக்கு மாதம் ஒரு முறை, அதாவது ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆயிட்டா கூட நீங்கள் மாதம் ஒரு முறை வந்து உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக்கப் பண்ணிக்கணும். அப்போ இது மாதிரியெல்லாம் நம்ம நடக்கும்போது முன்கூட்டியே ப்ரிடிக்ஷன், நமக்கு வரக்கூடிய வியாதிகள் வந்து வராமல் தடுத்து கொள்ள முடியும். இப்போ பக்கவாத அறிகுறி, இப்போ பக்கவாதம் வந்து உங்களுக்கு வர்ற மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள்? அதாவது பக்கவாதம் உடனே வந்துடாது, ஒரு வாரத்திற்கோ இல்லை இரண்டு வாரங்களுக்கு முன்பே வந்து சில அறிகுறிகள் வந்து உங்களுக்கு காண்பிக்கும். அதாவது பக்கவாதம் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைவலி வந்து அதிகமாக ஏற்படலாம், புரடியில் வலி வந்து ஏற்படலாம். அதே மாதிரி சில சமயங்களில் உங்கள் கை கால் வந்து ஒரு உணர்வு இல்லாமல், அதே மாதிரி தெம்பு குறைஞ்சிட்ட மாதிரி, பவர் குறைஞ்சிட்ட மாதிரி வந்துட்டு போகும். ஏன்னா சில சமயம் கொழுப்பு அடைக்கும், அப்போ திரும்ப ரிலீஸ் ஆகும். ஸோ இது மாதிரி வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு முகம் ஒரு சைடு லேசாக கோணிட்டு விடுற மாதிரி இருக்கும். நம்ம உடம்பே பாதி உடம்பு ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்லர்டு ஸ்பீச்சு, நம்மளுடைய பேச்சு வந்து அடிக்கடி குளறல் ஏற்படும். அப்போ இந்த பேச்சு குளறல் வருது, திடீர்னு மறக்குது அதிகமாக அப்படின்னா நம்ம உடனே நம்ம உஷாராயிரணும். அப்போ பக்கவாதம் அறிகுறி வந்து இது. அப்போ பக்கவாதம் வராமல் தடுப்பதற்கு இது மாதிரி சில அறிகுறிகள் தெரிந்து நம்ம உடனே நம்மளுடைய ப்ரெஷர், சுகர், அதே மாதிரி கொலஸ்ட்ரால், இது மூணையும் வந்து நம்ம செக்கப் பண்ணிட்டோம்னாவே போதும், நம்மளுக்கு பக்கவாதம் வருவதை முன்கூட்டியே தடை செய்து கொள்ள முடியும். சரி, இப்போ பக்கவாதம் வந்துருச்சு. அப்போ பக்கவாதம் வந்த பிறகு என்ன சிகிச்சை எடுத்தால் அதை உடனடியாக நிரந்தரமாக வெளியில் வர முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இது மாதிரி அறிகுறிகள் உடம்புல தோன்றும் போதே நம்ம மூணு மணி நேரத்துக்குள்ளே போயிட்டு மருத்துவரை அணுகி ஒரு நரம்பு டாக்டரை பார்க்கும்போது அந்த மருத்துவர் வந்து உங்களுக்கு இன்றைய நடைமுறையில் உள்ள சிகிச்சைகளை, அதாவது வந்து சில பேருக்கு ஒரு இன்ஜெக்ஷன் மூலமே வந்து சரி பண்ணிட முடியும், அல்லது மாத்திரைகள் மூலம் உங்களை வந்து அந்த பக்கவாதத்திலேருந்து உடனே காப்பாற்றி விட முடியும். இது வந்து பக்கவாதன்றது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும், ஒரே மாதிரி வந்து பக்கவாதம் வர்றது கிடையாது. அப்போ இஸ்கிமிக் stroke, ஹெமராஜிக் stroke னு சொல்லுவோம். இப்போ ரத்த கசிவினால் வரக்கூடிய பக்கவாதம், அதே மாதிரி ரத்த குழாயில் வந்து கொழுப்பு கட்டியோ இல்லை திராம்பஸ், அதாவது ரத்த திட்டுக்களோ போய் அடைக்கிறதுனால வரக்கூடிய பக்கவாதம், அதே மாதிரி ப்ரெஷர் அதிகம்னால பிரெயின் அனேரிசம் ஏற்பட்டு அதனால வரக்கூடிய பக்கவாதம். இப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கவாதமே வந்து பல பிரச்சனைகளில் வந்து வருது. அதே மாதிரி பக்கவாதம் வந்து மூளையில் எந்த இடத்துல அடைக்குதோ அந்த இடத்துல அடைப்பின் தன்மையை பொறுத்து தான் உங்களுடைய பக்கவாத தீவிரமும் இருக்கும். இப்போ எங்ககிட்ட ப வர்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து ஒரே நாள்லேயே சரியாகி நல்ல ரிசல்ட் வருது, சில பேருக்கு ஒரு வாரம், சில பேருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. அப்போது இது மாதிரி வந்து ஒரு பக்கவாதம் சரியாவதற்கு நேர காலங்கள் அதிகமாவதற்கு காரணம் உங்கள் அடைப்பின் தன்மை, உங்களுடைய பிரச்சனை அதிகமாகிறது, சிவியாரிட்டி. அப்போ பக்கவாதமே வந்து அக்யூட்டாக இன்ஃப்ராக்ட் ஆயிருக்கா, சப் அக்யூட் இன்ஃப்ராக்டா, இல்லை கிரானிக் இன்ஃப்ராக்டா, அது என்ன இல்லை ஏரியாவில் மூளையில் அடைச்சிருக்கு, அது மிடில் செரிபிரல் ஆர்ட்ரியா, ஆன்டீரியர் செரிபிரல் ஆர்ட்ரியா, போஸ்டீரியர் செரிபிரல் ஆர்ட்ரியா, இன்டர்னல் கரோட்டிட் ஆர்ட்ரியா, இப்படின்லாம் அதில் எத்தனை பெர்சன்டேஜ் அடைச்சிருக்கு. அதே மாதிரி வந்து அந்த இரத்த கசிவின் போது எந் எந்த அளவுக்கு வந்து நம்ம மூளையில் வந்து அந்த கசிவினால் திராம்பஸ் ஏற்பட்டு அந்த தன்மை வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கா, இல்லை ஆப்ரேஷன் பண்ணாமலே மாத்திரை மருந்துகள் மூலமாகவே சரி பண்ண முடியுமா, இப்படிலாம் இருக்குது. சில பேருக்கு ஆப்ரேஷன் கிரேனியட்டமி பண்ண வேண்டி இருக்கும். சில பேருக்கு கசிவு ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதாவது பிரெயின் அனேரிசம் அப்படின்னா அந்த பக்கவாதம் ஏற்படாமல் தடுப்பதற்காக முன்கூட்டியே அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கவாதத்திற்கே இது மாதிரி பல காரணங்கள் உண்டு. அப்போ ஒரு பக்கவாதம் வருவதற்கு முன்பே நாம் கண்டறிந்து அதை தடை செய்து கொள்வது மிக மிக நல்லது. வருமுன் காப்போம் என்பதுதான் இதன் அர்த்தம். ஆனால் பக்கவாதம் ஏதோ ஒரு சூழ்நிலையில இது பக்கவாதம் பற்றி எனக்கு விழிப்புணர்வு இல்லை, எனக்கு பக்கவாதம் வந்துருச்சு, முறைப்படி எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நரம்பியல் மருத்துவர்கிட்ட போயிட்டு ஒரு சிகிச்சை எடுக்கணும். அந்த சிகிச்சையை சரியாக மேற்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த மாத்திரைகளை விடக்கூடாது, தொடர்ந்து சாப்பிடணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சிகிச்சைக்கு பிறகு உடனே உங்களுக்கு பிசியோதெரப்பியும் கொடுத்துருவாங்க. எதுக்குன்னா கை காலை அசைக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு, இது மாதிரி பிசியோதெரபி கொடுத்து திரும்ப உங்களை பழைய மாதிரி கொண்டு வர முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. இந்த பிசியோதெரபிஸ்டே வந்துன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸு ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இப்போ இந்த பக்கவாதத்திலே எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமான பிசியோதெரபி மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை ஈஸியாக சரி பண்ணி வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ அனுபவம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க உடனே உங்களை கம்ப்ளீட் ரெக்கவரி பண்ணுறதுக்கு வந்து முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பத்தாது. அப்போ நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிசியோதெரபி மருத்துவர்கிட்ட போகும்போது அந்த பக்கவாதத்துலேருந்தும் உடனே வெளியில் வந்துடலாம். இப்போ எங்களுடைய கிளினிக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கவாதத்திற்கே ஒரு சிறப்பு சிகிச்சை, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரை நீடிலிங் தெரபி மூலமாக உங்களுடைய பாதிப்பை வந்து உடனே, அதாவது நம்ம மூளைக்கும் நம்மளுடைய தசைக்குமான இயக்கத்தை அதிகரிப்பதன் மூலம், அதே மாதிரி நம் தசைகளில் உள்ள அந்த ஸ்பாஸ்டிசிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த டைட்னஸை வந்து கிளியர் பண்ணுறது மூலமாக, அதே மாதிரி உங்களுடைய ஆங்கிள் ஃபங்க்ஷன், நீ ஃபங்க்ஷன், அதே மாதிரி elbow function, wrist function, finger function, இதையெல்லாம் நம்ம வந்து அதிகரிப்பதற்கான இந்த சிறப்பு சிகிச்சையை கொடு கொடுத்துட்டு நீங்கள் உடனே பிசியோதெரபி கரெக்டாக, அதாவது சில பயிற்சிகளை முறையாக மேற்கொண்டால் நீங்கள் ஆரம்பத்திலேயே இந்த பக்கவாதத்தினால் நாளடைவில் ஏற்படக்கூடிய ஆங்கிள் டைட்னஸ்ஸு, அதே மாதிரி ரிஸ்ட் டைட்னஸ்ஸு, அதே மாதிரி ஃபிங்கர் டைட்னஸ்ஸு, அதே மாதிரி ஃபிங்கர் மடக்கிட்டு நீட்ட முடியாது, இது மாதிரி வரக்கூடிய தீவிர பிரச்சனைகளை வந்து ஆரம்பத்திலே சரி செய்து கொள்ள முடியும். இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் வரையும் வந்து சரியாகி போயிருக்காங்க. அதுவும் பதினெட்டு வருஷம் கழித்து ஒருத்தர் வர்றாரு, அவங்களுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், உடனே சரியாகி நார்மல் நிலையை அடைகிறாரு. அப்போ அவருக்கு அப்போ மூளையில் வந்து அந்த பிரச்சனை சரியாயிருச்சு. ஆனால் கை காலில் வந்து அது வந்து சரியாகாமல் அவருக்கு அதை எப்படி சரி பண்ணணும்னு தெரியாமல் அப்படியே இருக்கிறாரு. அப்போ அதை நம்ம பார்த்தோன்னே உடனே சரியாயிருது. சிலருக்கு நாள்பட்டு கூட மூளையில் வந்து பிரச்சனை இருக்கிறதுனால அந்த கை கால் வந்து வரமாட்டுது. அப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அளிக்கக்கூடிய அந்த சிறப்பு சிகிச்சையை முறையாக நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக இதிலிருந்து நீங்கள் ஒரு ஸ்டெப்பு வெளியில் வந்துடலாம். சில பேர் வந்து நல்ல ரிசல்ட் வந்து வேலைக்கு போகிற அளவுக்கெல்லாம் நிறைய பேரை மாற்றிருக்கோம். எங்கள் கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் எக்ஸாம்பிளாக சொல்லலாம், நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, லோக்கலில் நிறைய பேர் வந்து அவங்க வேலையை செய்கிற அளவுக்கு மாற்றி கொடுத்துருக்கோம். மிகப்பெரிய அளவில், அதான் எங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் வந்து பக்கவாத பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஏதோ ஒரு சிலருக்கு வேண்டுமானால் அவர்கள் பிரச்சனை சரியாகாமல் இருக்கலாம், பாதிப்பின் தன்மையை பொறுத்தே. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்ககிட்ட வர்ற தொண்ணூறு சதவீதம் பேர் அருமையான ரிசல்ட்டை தான் போகிறாங்க, சந்தோஷமாக தான் போகிறாங்க. நாள்பட்டு வந்து கூட, அதாவது அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து வந்து கூட எங்ககிட்ட சரியாயிறாங்க. அப்போ நீங்கள் ஆரம்பத்திலேயே பக்கவாத பிரச்சனை அப்படின்னா உடனே வந்து எங்ககிட்ட ஒரு சிகிச்சை எடுத்துட்டு நீங்கள் பிசியோதெரபி பண்ணுங்க, இல்லை நாங்கள் கொடுக்குற பயிற்சியை பண்ணுங்க, இது மாதிரி பண்ணீங்கன்னா இந்த பக்கவாதமே இல்லாத நிலையை நீங்கள் அடைய முடியும். கண்டிப்பாக நாங்கள் வந்து இதை வந்து செய்கிறதுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு செஞ்சு தர தயாராக இருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாம் எனக்கு ஒரு கால் பண்ணிவிட்டு, அதாவது எனக்கு ஒரு கால் பண்ணிவிட்டு உங்களுடைய சிடி ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட கை எப்படி இருக்குது, நடை எப்படி இருக்குது, கால் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, உங்கள் முழங்கால் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு ஒரு வீடியோ பண்ணி போட்டாவே அதிலே நாங்கள் டயக்னோஸ் பண்ணி உங்களை அடுத்த கட்டத்துக்கு எப்படி முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்றதுன்றதை வந்து தீர்மானம் செய்து அதிலே நாங்கள் டயக்னோஸ் பண்ணி நீங்கள் வாங்க, இல்லை நீங்கள் வர வேணாம் அப்படின்றத முன்கூட்டியே நாங்கள் சொல்லி வர வச்சு இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம். நாங்கள் வர வேணான்னு சொன்னவங்க கூட வந்து வலுக்கட்டாயமாக வந்து எங்ககிட்ட சரியாகி போனவங்க நிறையா பேர் இருக்காங்க. அப்போ நாங்கள் வாங்கன்னு சொல்லி உங்களை சொல்லிட்டோம்னாவே உங்களுக்கு ஒரு கட்ட சிகிச்சை மூலமாக உங்களை சரி பண்ண போகிறோன்னு அர்த்தம். அப்போ இது மாதிரி பக்கவாதம் வந்துருச்சுன்னா உடனே வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியான சிகிச்சை எடுத்துக்கொண்டு சரியான பயிற்சிகளை மேற்கொண்டால் நீங்கள் கண்டிப்பாக பக்கவாத பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியும். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமா அந்த பக்கவாத சிகிச்சையில் இருக்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த பக்கவாத இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக சேர்ந்துக்கிட்டு இருக்கேன். காரணம் என்னென்னா உங்களை பார்த்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸு, அதாவது இதுக்கு முன்னாடி வந்தவங்களை எந்த அளவுக்கு சரி பண்ணோம், இவங்களை எந்த அளவுக்கு நம்ம சரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா பக்கவாத நோயாளிகளை அவங்க வாழ்க்கையை வந்து மீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு வந்து இந்த சிறப்பு சிகிச்சை மூலமாக அவங்களுடைய ஃபேமிலி லைஃபையே மீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து ஹாப்பி கஸ்டமர்ன்றது நிறைய பேர் ஆகிட்டே இருக்காங்க இந்த பக்கவாத பிரச்சனையில். அது மட்டும் கிடையாது, பக்கவாதம் தவிர்த்து இந்த முழங்கால் மூட்டு வலிக்கெல்லாம் கூட மூட்டு தேய்மானத்திற்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து நம்ம சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கவாத பிரச்சனை எப்படி நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அதை நாங்கள் சரி பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது ஒவ்வொரு வயதினருக்கும் ஒவ்வொரு மாதிரி தேவை இருக்கும். அதாவது ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் வந்து நான் வந்து தானாக எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு வந்து வெளியில் லேசாக ஒரு சின்ன வாக்கிங் போயிட்டு வந்தால் போதும், லைஃப் ஸ்டைல் அவ்வளோதான் அவங்களுக்கு. அப்போ இப்போ கம்மியான வயசில் உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வேலைக்கு போகணும், குடும்பத்தை காப்பாற்றணும், இப்படின்ற சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அப்போ அவங்களுடைய பக்கவாத தன்மையை அறிந்து அவர்களுக்கு சரியான சிகிச்சையை நம்ம கொடுக்கும்போது அவங்க லைஃபே வந்து மாறிடும். அவங்களாலேயும் வந்து போயிட்டு வேலை செய்ய முடியும். பெரிய வேலை செய்ய முடியலன்னா சிறு சிறு வேலைகளை வந்து அவங்களால செஞ்சுக்க முடியும். ஒரு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நிலைமையில வந்து அவங்களால வர முடியும். நீங்கள் பக்கவாதம் வராமல் தடுப்பதற்கும் வழி இருக்குது. வந்துட்ட பிறகு அதை சரி செய்து கொள்ளவும் சரியான சிகிச்சை முறை இருக்குது. இந்த சரியான சிகிச்சை முறையை நீங்கள் தெரிந்துக்கிட்டு வந்தீங்கன்னாவே அருமையாக உங்களை வந்து சரி பண்ண முடியும். நாங்கள் இந்த பக்கவாத சிகிச்சையில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையும் ஒரு மாதிரி சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா எங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எந்த அளவுக்கு பக்கவாத பிரச்சனையை சரி செய்து தர முடியுமோ அந்த அளவுக்கு பக்கவாதமே இல்லாத நிலைமையை வந்து கொண்டு விட்டு வந்துருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோக்கல்லையே நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்க லைஃபே மாறிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து இந்த பக்கவாதத்தை வந்து நாங்கள் சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் தயக்கம் இல்லாமல் ஒரே ஒரு முறை வந்து எங்ககிட்ட ஒரு சிகிச்சை எடுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களுக்காக என்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.